மாவீரர் தின நினைவேந்தலை ஒழுங்கு செய்து நடத்தியவர்களை ஏன் இதுவரையில் கைது செய்யவில்லை என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இந்தியாவுக்கு பயணமாக இருக்கின்ற இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாடு திரும்புவதற்கு மறுத்து வருகிறார் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ. இது சம்பந்தப்பட்ட செய்திகளைத்தான் இன்றைய காணொலியிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். மாவீரர் தினம் தொடர்பிலே சமூக வலைதளங்களில் காணொலிகள், புகைப்படங்களை பயன்படுத்தி பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டவர்களை கைது செய்த போலீசார் ஏன் அதை ஒழுங்கு செய்து திட்டமிட்டு நடாத்தியவர்களை கைது செய்யவில்லை என இன்றைய நாளில் கொழும்பு நீதிமன்றம் ஒன்று கேள்வி எழுப்பியிருக்கிறது. இன்றைய நாளிலே மிக பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் இது. அது மட்டுமல்லாமல் இலங்கை மண்ணிலே இந்த மாவீரர் தினத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் விசாரணைக்கும் அழைக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் தான் கொழும்பு நீதிமன்றம் அதனுடைய நீதி நீதிபதி திலக கமகே இந்த கேள்வியை இன்றைய தினம் எழுப்பியிருக்கிறார். இதோடு சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள், காணொலிகளை சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே ஒருவர் கைது செய்யப்பட்டு இன்றைய தினம் அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே போலீசாரிடம் இந்த கேள்வியை அந்த நீதிபதி எழுப்பியிருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் திருகோணமலை பிரதேசத்திலிருந்து, திருகோணமலை மாவட்டத்திலிருந்து அறுபது வயது நிரம்பிய ஒரு அம்மா ஒருவர் விசாரணைக்காக இப்பொழுது அழைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கான விசாரணை அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. நான்காம் தேதி அவரை விசாரணைக்கு வருமாறு அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்துக்காக விசாரிக்கப் போகின்றார்கள் என்பது பற்றி எந்த தகவலும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை என்பது இங்கே மிக மிக முக்கியம். நாட்டிலே இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது மிக பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. நிச்சயமாக இதிலே பல் இனம் சார்ந்தவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த நாட்டிலிருந்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்பட வேண்டும் என்று பல்வேறுபட்ட கோரிக்கைகளையும் அதையே தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலும் பல்வேறுபட்ட மேடைகளிலே கூறி வந்த ஏகேடி அரசாங்கம் இப்பொழுது அதனை பயன்படுத்தி மீளவும் பலரை கைது செய்து வருகின்றமை என்பது இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட மக்கள், பல்வேறுபட்டவர்கள் மனதிலே பல்வேறுபட்ட கேள்விகளையும் ஒரு நம்பிக்கை ஈனங்களையும் தோற்றுவித்து வருகிறது என்பதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. பதினாறாம் தேதி, இந்த மாதம் பதினாறாம் தேதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கான பயணத்தினை உத்தியோகபூர்வமாக மேற்கொண்டு அவருடைய குழுவினரோடு செல்லப் போகின்றார் என்ற செய்தி வந்திருக்கிறது. பொதுவாக ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததன் பிறகுதான் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஒரு வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வார் என்று பொதுவாக எல்லோரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இங்கே மிக முக்கியமாக அவர் சீனாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றாரா அல்லது இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறாரா என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருந்தது. அவர் சீனாவுக்கான பயணத்தை மேற்கொள்வாரா மேற்கொள்வாராக இருந்தால் பல்வேறுபட்ட விளைவுகளை சந்திப்பார் என்ற ஒரு நிலைப்பாடு எங்கள் இலங்கை அரசியல் பரப்பிலே பேசப்பட்டது. ஆனால் முதல் முறையாக அவர் இப்பொழுது இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார் என்ற செய்தி இங்கே வெளிவந்திருக்கிறது முக்கியமானது. அதே வேளையில் அனுரகுமார திசநாயக்க அவர்களோடு இந்த பயணத்திலே நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களும் பயணமாக போகின்றார். அதே வேளையில் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களும் இவரோடு இணைந்து அந்த குழுவிலே பயணமாக போவதாக இப்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அங்கே செல்லும் போது பிரதமர் உள்ளிட்ட வெளிவிவகார அமைச்சர்கள் உள்ளிட்ட மிக முக்கியமான தலைவர்களை சந்தித்து அனுரகுமார திசநாயக்கா குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தப் போவதாகவும் பல முக்கியமான சந்திப்புகளை ஒழுங்கு செய்திருப்பதாகவும் பதினாறு பதினேழாம் தேதிகளிலே இந்த சந்திப்பு நிகழப்போவதாகவும் இப்பொழுது வந்திருக்கின்ற செய்திகள் மூலமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. கடல் தொழில் அமைச்சரும் இந்த பயணத்திலே ஈடுபடுவதன் காரணமாக பொதுவாக எங்கள் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை இந்த எல்லை தாண்டிய மீன்பிடி, அதாவது முறையற்ற மீன்பிடி நடவடிக்கைகள் மூலமாக கடல் வளம் அழிக்கப்படுதல், அதேபோல் இந்த இழுவை படகுகளை பயன்படுத்தி கடலினுடைய அத்தனை வளங்களையும் நாசமாக்குகிற அந்த வேலை திட்டத்தில் ஈடுபடுகின்ற எல்லை தாண்டிய மீன்பிடி செயற்பாடுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மிக முக்கிய பேசு பொருளாக எடுக்கப்பட்டு அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி இந்த சந்திப்பின் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் பொதுவாகவே இந்த வடக்கு புலத்திலே இருக்கக்கூடிய கடல் பிரதேசங்களிலே இந்தியாவைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக தென்னிந்தியாவைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டிய மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும் அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் கைது செய்யப்படுவதும் விடுதலை செய்யப்படுவதும் என்பது போன்ற செயற்பாடுகள் அவ்வப்போது நடைபெறுவது வழக்கம். இது எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாகவும் வடக்கு கிழக்கிலே மீன்பிடி தொழிலை பிரதானமான ஜீவனோபாயமாக கொண்டிருக்கக்கூடிய பல மீனவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒளியே ஒளியேற்றக்கூடிய வகையிலும் இந்த சந்திப்புகள் பல அங்கே நடை நடைபெறப் போகிறது என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக நாங்கள் பார்க்கிறோம். பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். மீண்டும் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையோடு பொதுஜன பெரமுன கட்சியினுடைய மிக முக்கியமானவர்கள் எல்லோரும் காத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறப் போகிறது. அது சம்பந்தப்பட்ட செயல் திட்டங்கள், திட்ட வரைவுகள், அது மட்டுமல்லாமல் ஆலோசனைகள் பலவற்றை முன்னெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் கட்சி சார்பானவர்கள் இப்பொழுது பசில் ராஜபக்சவை நாட்டுக்கு மீண்டும் திரும்ப வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார்கள். ஆனால் பசில் ராஜபக்ச நாட்டுக்கு திரும்புவதற்கு விருப்பத்தை கொண்டிருக்கவில்லை என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரத்தின் மூலமாக இப்பொழுது செய்தி வெளியாக இருக்கிறது. இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. என்னவென்றால் நல்லாட்சி அரசாங்கத்தில் நிகழ்ந்தது போல வழக்கு விசாரணைகள், அது மட்டுமல்லாமல் போலீஸ் நிலையங்களுக்கு சென்று வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவது, சில வேளைகளில் கைது செய்யப்படுவது போன்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் இந்த நாட்டிலே நடப்பதற்கான சந்தர்ப்பம் இருப்பதன் காரணமாக அவர் நாட்டுக்கு திரும்பி வருவதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை என அவருக்கு நெருக்கமான தரப்பிடமிருந்து இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த காணொலியின் மூலமாக இந்த மிக முக்கியமான செய்திகளை உங்களிடம் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு காணொலியின் மூலமாக உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன்.